அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்மளோட Akira's Kitchenல கடக்நாத் கோழி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இன்னைக்கு கிரேவி தான் நான் செய்ய போறேன் இட்லிக்கு. இதுக்கு இன்னைக்கு நான் குக்கர்ல மூணு டேபிள் ஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயில், நாலு கிராம்பு, நாலு பட்டை, ஒரு பிரியாணி இலை, இது கூட நீங்க கடல் பாசியும் அன்னாச்சி பூவும் சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், இவ்வளவுதான். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதோட பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கணுங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் இது கூட நம்ம நறுக்கி வச்சிருக்க ரெண்டு தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்க முக்கால் கிலோ கடக்நாத் கோழி அதையும் வந்து இதுல போடணுங்க. போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் ரெண்டு டம்ளர் தண்ணியும் ஊற்றிருக்கேன். ஏன்னா இது வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப விசில் வைக்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட பத்து விசில் நீங்க மசாலா போடுறதுக்கு முன்னாடியே வச்சிடுங்க. இப்போ ஒரு பத்து விசிலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கால் வேக்காடு நல்லாவே வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எல்லாம் கலந்த குழம்பு தூளும், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இதெல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் திருப்பியும் வந்து நம்ம விசில் வந்து வைக்கணும். இப்போ ஒரு ஏழு விசில் வைங்கங்க. மொத்தம் வந்து நான் அன்னைக்கு பதினேழு விசில் வச்சுருந்தேன். அப்பதான் அந்த கோழி வந்து நல்லா வெந்திருந்தது. இப்ப பாருங்க எப்படி சூப்பரா அந்த கிரேவி பதம் வந்து நல்லா இருக்கு. சிக்கனும் வந்து நல்லாவே வெந்துருச்சு. இட்லிக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். கொஞ்சம் எலும்பா அதிகமா இருந்தா கூட ரொம்ப சத்தான கோழி. நீங்க இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதுல அவ்வளோ சத்து இருக்கு. கண்டிப்பா கிடைச்சிச்சுன்னா விடாம உங்க வீட்டுல சமைச்சு பாருங்க. நன்றி.